எக்கா சக்கா எக்கா சக்கா எக்கா சக்கா ஆட்டத்தை பாடுறா.
அப்படி இங்க அம்மா வராடி, அம்மா வராடி.
டிவி டிவி ஆ டிவி பாக்குறது
அவங்க டிவியே போடல.
உங்களோட கதையை பார்த்து எங்க கண்ணதிங்க நாங்க டிவி பார்த்தது.
அதான் அதான் டிவியே போடல வந்தவங்க.
அம்மா நீங்க இந்த பட்ட பகல்ல போய் சொல்லாங்க சரியா? நான் இங்க டிவி போட்டு போய் தொட்டு பாருங்க டிவி சுடுதாண்டு.
ம்
நாங்க சும்மா காய்ச்சி கொடுங்க சிவன் ராத்திரிக்கு முழிச்சிருக்கிறத பற்றி காய்ச்சி இருக்கிறோம்.
அதான்
நீங்க டிவி என்ன என்ன பாட்டு
போடல. என்ன நாங்கள் பாட்டு போடலையே, நாங்கள் ஒன்றும் செய்யல.
எங்கடா போட்டாங்க நாங்க டிவி?
ஓ அதான் எங்களை சும்மா சும்மா சொல்கிறா. இந்த Sivarathiri தானே.
அவன் விசுக்கு விசு அந்த பொம்பளை விசுக்கு விசுக்குன்னு இடுப்பாட்டினாலாம்.
ம் அதான்.
உம் நாங்க இங்க பைசா குந்தி கொண்டு சிவன் ராத்திரிக்கு விரதம் இருக்கிறத பற்றி எவ்வளவு பக்தி பரவசமா காய்ச்சி கொண்டு இருக்கிறோம்.
ம் ம்
உங்களோட கதை அம்மா போங்க அம்மா அங்க அங்க மாலா கதைன்னு உங்களை. ஓ அம்மா தான் அங்க அங்க போனு கேட்டுவா போங்க.
கரெக்டா.
பன்னெண்டு அவ்வளோ தான் லேசா போட்டு.
ம் இந்த வரட்டும் வரட்டும் கூப்பிட்றான்.
ஓ அதான் முன்ன நிக்கிறா, அதான் போங்க. போறா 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 நைசா போறா. போயிட்டா. அந்த பாட்டு முடிய போறா. டிவி போ டிவி போ டிவி போ டிவி போடு போ டிவி போ டிவி போடு.
போயிட்டேன்.
பாட்டு முடிய போகுது போடு போடு. ஐயோ என்னத்துல போனது?
எனக்கு தெரியாது. எங்க தானே போடுது.
அடே அடே கோ கோதாரி என்னடா ஒன் பண்ண போடுறல? ஆ வந்துட்டு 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 போயிட்டான்.
ஓ அங்கே நிற்கிறான், அந்த வாஜு நிற்கிறா.
ஐயோ நோ சிக்னலா என்ன கோதாரி ஒன் பண்ணிட்டு இருந்தானே.
எங்க மற்ற இது ஒன் பண்ணல. எங்க மற்ற ரிமோட்
சரி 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 போடு போடு வந்துட்டு வந்துட்டு வந்துட்டு. ஐயோ இது எத்தனையில போனது எத்தனையில போனது?
எங்க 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 இதுன்னு தெரியாது.
அறுபத்தி மூணு. மொத்த படுத்துட்டேன். ஐயோ
இங்க கீழே அமர்ந்து கீழே அப்படி பாட்டு முடிஞ்சோ?
ஐயோ பாட்டு முடிஞ்சு.
ஐயோ பாட்டு முடிஞ்சு.
இதெல்லாம் போனது
என்னடா
இல்ல இல்ல முடியல.
முடியல முடியல
எக்கா சக்கா எக்கா சக்கா எக்கா சக்கா டின் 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 டின். அடே பாட்டு மாறிட்டோடா. சரி இப்படி நல்ல பாட்டு, இது நல்ல பாட்டு போது பாப்போம்.
மாறிட்டுது பாட்டு. இது இல்லை பாட்டு.
ஆட்டத்தை பாரு சும்மா சுருக்கு சுருக்குன்னு ஆடுறாங்க.
அதான்
டே கீர்த்தி சுரேஷோடா
ஏ ஆ சி என்ன பேர்
இல்லடா, அந்த இவளடா அந்த அவளடா அந்த கராட்டே படத்துல எல்லாம் நடிச்சாடுறா.
என்ன பேர்?
அவட பேரை மறந்துட்டு. சுருதியோ சுருதியோ
உறுதி.
நல்ல பாட்டு. இந்த மனசு இப்ப வந்துருமாடா போன மனசு. நாங்க பேசாம போவோம். இருந்தா வந்து கத்தி கொண்டு நிக்க. இப்ப போய் பாரு அந்த பாட்டை பார்த்தா கத்தினது சும்மா இதை வந்து கத்தி கொண்டு நிக்க மனசு.
அதான்.
வா போய் சா போய் என்ன முடிச்சிருக்க சொல்றான்.
ம்
நானும்டா இருக்க மாட்டேன்.
நானும் முழிக்க மாட்டேன். எனக்கு தெரியாது, நான் முழிக்க மாட்டேன்.
எனக்கு ஒரு மாதிரி இருக்கு. இதுக்குள்ள இருந்தாலே டிவியை பார்க்க தான் சொல்லுது. வா போவோம் வெளியில போவோம் காத்து வாங்குவோம் வெளியில போய் வா.
அதுதான். ஆ
ஓமா அங்க பாருங்க, நீங்க விரதம் இன்றைக்கு சிவன் ராத்திரி அதுவும் விரதத்தை பிடிக்க சொல்ல டிவியை போட்டாங்க. அவளுகள் இடுப்பவனுங்க அரைகுற உடுப்போல உடுப்பு உடுப்பு கிடுப்பு ஆட்டு வாழலோ அதை இருந்து பாக்கு இந்த ரெண்டு உச்சங்கம். எனக்கு பாக்க பாக்க பத்து கொண்டு வந்து நான் போய் சொல்ல ஐயோ அம்மா டிவி பாக்கணும்னு போய் சொல்றாளுக்கா. சார் நீங்க சொல்லுங்க, உங்களோட விட்டு என்ன உதவி நடக்குது?
எங்களை விட இங்கே எங்களை விட என்ன இருக்குது? இதே வேலை தான். விடியல உடம்பே டிவி போட்டா இரவு தான் நிப்பாட்டுது. என்னதான் செய்யறேன்னு எனக்கு டிவி தான் விடைக்கும்.
ஐயோ அக்கா, மற்ற நாள்னாலும் பரவாயில்லையக்கா, இப்ப இன்றைக்கு சிவன் ராத்திரி என்ற கடவுளேன்னு நான் விடிய ஒழும்பி இந்த வீடு வாசல் எல்லாம் கூட்டி துடைச்சு துப்புரவு செஞ்சு எல்லா படத்துக்கெல்லாம் போச்சு பின்னே கோயிலுக்கு போகணும் விட்டா வைக்க என்ன. அப்ப இந்த மூதேவியில சொன்னான் விரதத்தை புடியுங்க, செய்த பாவம் எல்லாம் இல்லா போகும், சிவன் ராத்திரி வந்து ஒவ்வொரு வருஷத்துல ஒரு கவாரதானே பந்தம் தாண்டு பிடிச்சா அந்த சிவன் அருள் உங்களுக்கு கிடைக்கும் ஒன்று சொல்ல ரெண்டு பேரும் அந்த அக்கா சக்கா எக்கா சக்கான்றதோ பாட்டு அந்த ஒருத்தி ஆடுறாளக்கா, கட்ட பாவாடையும் ஒரு நல்ல சின்ன ஒரு ஒரு பிளவுஸே போடாத மாதிரி தானே அவள் ஆடுறாள். அதை இருந்து பாக்குது அக்கா. அவன் வயசு போடிக்கிறான், அவனும் பாக்குறான். இது இதுக்கு சனியனுக்கு வயசு கல்யாணம் கட்டுற வயசு வந்துட்டு மூதேவி வீட்டுக்கு இருந்து டிவியை தான் பாக்குது. சரி விரதத்தை புடியடி உனக்கு நல்ல கல்யாணம் மாப்பிள்ளையாச்சும் அமையமன்ற அதையும் கேட்கிறாள் இல்லையாக்கா. இதெல்லாம் நான் என்ன திருத்துறேன், நீங்க சொல்லுங்க பாப்போம்.
இதுகளுக்கு Sivarathiri யும் இல்லை நவராத்திரியும் இல்லை, எக்களும் கட்டு போடுறது பேசாம. முப்பத்தி பிள்ளைகளுக்கு நாங்க சொல்லியாக்கா கொடுப்போம். சரி,
இப்போ ஐயோ கடவுளே, இன்றைக்கு பாருங்க அக்கா, போன வருஷம் இப்படித்தானக்கா விரதம் பிடிக்க விரதம் பிடிக்கணும்னு சொன்னாளுங்க ரெண்டு பேரும். சரியோ நானும் நம்பி போயிருக்க ரெண்டும் குரட்டை விட்டு நித்துற கடைசியா நானுமே இந்த புருஷனை தான் விரதம் பிடிச்சனாங்க. இப்ப இவன் இந்த இந்த முறை விடுறே இல்ல, ரெண்டு பேரும் இந்த விரதம் பிடிக்காட்டி நீங்க வந்து எங்களோட விட்டு ஒரு பெரிய சம்பவத்தை பாப்பீங்களாக்கா. பாருங்க, உங்களோட முன் விட்டு விளங்கும் உங்களை பாருங்க. வா
எங்களை விட என்ன கூத்து போடணும் தெரியாது. நானும்.
மனுஷன் கதையை பத்தியா ஊரெல்லாம் எங்களை பத்தி வித்து கொண்டு தெரியுது. ஓ சரி, இதை போய் அக்காட்ட சொல்லணும். இந்த வாரம் போற அக்கா இந்த உனக்கு வச்சுட்டா அம்மா ஆப்பு. அடி அக்கா ஓ தெரியுமா உண்டு அம்மா அங்க அந்த முன்விட்டு ஆண்டி இருக்காள்.
என்னடா என்ன ஓடி வர
ஒவ்வொரு எங்களை வச்சு களி களி சொல்லி கொண்டு இருக்கிறாடி. டிவி பார்த்துனாங்களா இப்படி இப்படியா வேலை செய்யற இல்லையா இப்படி இப்படின்னு சொல்லி கொண்டு இருக்கிறாடி அவ.
அடே டிவி பார்த்தா சொன்னவா, பாட்டு பார்த்தா சொன்னவா,
ஓ ஓ அதுதான் இந்த இடுப்பெல்லாம் ஆட்டி கொண்டு இருக்கிறாளுகளாம் இப்படியா அப்படியா அதான் தெரியல.
மனுஷக்கு பைத்தியமோடா.
அதான் உன்னிட்ட அது சொல்லுன்னு வந்தான் நான் ஒளிஞ்சு நின்று கேட்டேன்.
அடே ஆக்களுக்குள்ள போய் இந்த என்னடா நினைக்குங்கள் நாளைக்கு சொல்லு பாப்போம்.
அதான் தெரியல உனக்கு எப்படி வர சொல்லிட்டா கல்யாணம் கட்டலன்னு இன்னும் கட்டையிலையும் கட்ட வயசு வந்துட்டான் இப்படி அப்படின்னு சொல்லி
அவனோட மகன் என்னோட இல்ல படிக்கிறான். அடி அவாட படி என்னோட படிச்ச படிக்கணும்டா. ஐயோ என்னடா நினைப்பாங்க நாளைக்கு, என்னடா நான் கொஞ்சம் மூஞ்ச காட்டுறது.
என்ன செய்யறது அதான் தெரியாது.
இந்த மனுஷன் எங்களுக்கு எதிரி வெளியே இல்லடா, அந்த எங்களை பெத்த மனுஷன் எதிரி வாக்குள்ள முத்தம் கூட்டுறேன் நான் கூட்டம் கிழிக்கிறேன்.
ம் அவ முன்வீட்டுக்காரி முன்வீட்டு அவ எப்படி கதைச்சான்னு தெரியுமா? ஆ அப்படி அதான் பக்கத்து அதான் பக்கத்து வீட்டு என்ன நடக்குது அதான் பக்கத்து வீட்டு என்ன நடக்குதோ அதான் அவ பாப்பா.
அவாக்கு தண்டை விட்டு நாத்தம் பக்கம் இது விட்டு டைம் இல்ல, எங்கட வீட்டு நாத்தத்தை தான் பாப்பா அவ. இல்ல பக்கத்து வீட்டுல என்ன நடந்தாலும் விட்டு நல்ல வழியா பாப்பு கத்தி கத்தி காய்க்கிற முழங்கிடும் நல்லா விட்டு மணக்கும் போல.
ம் விளங்கி விளங்கி
எங்கட வீட்டு நடந்தா அங்க மணக்கும் போல.
அதுதான் அதுதான் போல இவாதான் முக்காவாசி வாதான்.
மோப்பம் பிடிச்சோன்னு வந்துருங்க மோந்து அடிச்சு கொண்டு. இந்த மனுஷன் மோந்தே இல்லாதையும் கண்டுபிடிச்சிருமாடா.
அதான் இந்த முக்காவாசி வாழை தான் வரப்போகுது மாட்டு வர்றது நாங்க. என்ன வர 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 சத்தம் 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 சொல்லாதே.
ஆமா அம்மா வர முத்தமிழ் உங்களுக்கு எல்லாம் கூட்டுறோம் போறோம்.
டேய் சும்மா ஒரு அடி, ஒரு சும்மா ஒரு அடி ஆகுமா?
சும்மா இரு சும்மா இரு. அப்ப என்ன நாங்க டிவி பார்த்தப்ப சொல்லுவா,
நான் அவன் யார் சொன்னு கேட்டா என்ன மாட்டி விட்டுவா? நீ லூஸ் மாதிரி கழிச்சு கொண்டு இருக்கிறான்.
நான் எனக்கு விளங்கின நான் சொல்றேன். அடே டிவியில பாட்டு பார்த்தா என்ன பாட்டு, எக்கா சக்கா பாட்டு, அவள் எப்படி ஆனாலும் தெரியும் தானே. அது என்ன சொன்னா அவ அங்க அவன் மகனுக்கு இல்ல சொல்லுவா.
அது தாண்டி சொல்லிங்கன்னு தெரிஞ்சவன் அதுதான் சொல்லி போ போய் போய் சத்தம் பண்ணாத.
அந்த படியம் முறை என்ன சைட் அடிச்சோம், அந்த படியம் முறை என்ன சைட் அடிக்கணும், இனி என்னடா என்ன சைட் அடிப்பா, நான் அந்த பாட்டெல்லாம் பார்த்தேன்னு சொன்னேன்.
என்னது அந்த ஆமா
இந்த மனுஷன் எங்களை வித்து விட்டுட்டு இருக்குது மனுஷி.
அந்த நீ
அங்கெல்லாம் கல்யாணம் கட்டல இப்படி மனுஷி போய் சொல்லி கொடுத்து நான் யாரை கல்யாணம் கட்டுறது? நான் அவனை தான் கல்யாணம் கட்டணும்னு பாத்துறான்.
சொல்லாத சொல்லாதடி வந்தாங்க.
மாலா கடை தான் நான் கல்யாணம் கட்ட பாத்துறான். இனி நான் அவனை இனி அவனை என்ன கட்டுவானோ?
உனக்கு அதுல தானே நினைப்பு என்ன முன் வீட்டுக்காரன் கல்யாணம் கட்டுறான்? ஆ உனக்கு அதுல தானே ஒரு நினைப்பு என்ன முன் வீட்டுக்காரன் கல்யாணம் கட்டுறான்?
சி அவன் அவன் நல்லபடியண்டா.
சொல்லாத சொல்லாத என்ன சொல்லாத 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 நாங்க ஒன்றும் சொல்லாத.
இந்த வாரா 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 மொத்தமா என்ன? ஓ சிவநாதரி விரதம் தான். இப்ப என்ன இப்ப உங்களுக்கு? ஓ நாங்க முடிச்சு சொல்றான், நாங்க முடிச்சுதான் இருப்போம். உங்களுக்கு என்ன?
ஓ நாங்க முடிச்சுதான் நாங்க முடிச்சுதான் இருப்போம்.
நீங்க நீங்க வித்துட்டீங்க போல. ஆரோட காய்ச்சறீங்க ரோட்ல மாலாக்காவோ? மாலா கட்ட நீங்க என்ன சொன்னா நீங்க அங்க உங்களுக்கு எல்லாம் விளங்கி நாங்க இங்க ஒட்டு கேட்டுட்டோம்.
மாட்டி
இதுல என்ன இப்படி நிக்க அப்படி நீங்க கதைக்கிற முழுக்க அப்பா நம்ம விளங்கு நீங்க போய் போய் சொல்றீங்க மனண்டு கொண்டு.
பாக்குறாடி அதிகம்
ஏனம்மா எங்கட வீடு இப்ப ஆராச்சும் அவன்ட பல்ல குத்தி மணப்பானாமா?
பாக்குறா யார்?
எங்கட வீடுக்கு என்ன நீங்க அவக்கெல்லாம் போய் சொல்றீங்க? நாங்க நாங்க அங்க டிவி பார்த்தனாங்க. ஆமா அது டிவில பாட்டு போடுறதுக்கு நாங்க என்னம்மா செய்யறது? சரி டிவி போட்டு நாங்க தான் அதை ஏதாச்சும் போ நாங்க சிவன் ராத்திரி சிவன் பாட்டெல்லாம் போடுவாங்கன்னு சொல்லி நான் போட்டேன்.
ஓ அதான்
அவன் அந்த படம் எக்கசக்க போடுறதுக்கு நான் என்ன செய்யறது?
ம் பாக்கி என்னதான்?
அப்ப நீங்க டிவியை காட்டு வைங்க, உங்களை டிவியை போடுறது நீங்க. ஓ உங்களுக்கு இங்க ஆறு மணிக்கு தொடங்கி நாங்கள என்னென்ன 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 அவட நாடகம் பேர சொல்றா.
ஓ என்ன சுந்தரி சந்தியா ராகம்.
என்னடா சந்தியா ராகம் சுந்தரி, அங்க சன் டிவி மாதிரி சீத்தமிழ் மாதிரி சுந்தரி, சுந்தரி முடிஞ்சிடா, சுந்தரியை முடிச்சுட்டாங்க.
ஆ சந்தியா ராகம். ஐயோ சந்தியா ராகம்
என்ன என்ன வாயில வருது இல்ல பேருகள் என்ன அடச்சி.
சத்திய ராகம் பக்கம் சந்தியா ராகம்.
ஓ சந்தியா ராகம், கெட்டி மேளம், எனக்கு வருது இல்லை, எனக்கு நாடகம் விருப்பம் இல்லை, நான் நாடகம் பாக்குறேன், அது பேர் மட்டும் தெரியும்.
ஆ ஓ
கெட்டி மேளம், என்ன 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 கார்த்திகை தீபம்.
அந்த இன்னொரு நாடு ஒன்று வந்து புதுசா. ஆ ஆத்தியதியா
பொருள் நான் இப்ப எல்லாம் சொல்ற போறோம், உங்க உங்க டைமுக்கு சொல்ற போறோம் நான் இப்ப சரியா?
சொல்லு.
சண்டிக்கு விடுவீங்க, கயல் கயலை பார்த்துட்டு இருப்பீங்க, கயல் பார்த்து முடியும் அப்படியே வருவீங்க.
அதான் அதான் காயால் அந்த இன்னொரு நானே இருக்கிறியா? அண்ணா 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 ஆ சண்டி வேணும்.
அது வேற ஒரு வாரம், அது சீத்தம் இல்ல, இது சன் டிவில வாரம். சன் டிவில கயல், புற ஏதோ சன் டிவில கயல் மட்டும் தான் பாக்குறவாடா.
ம் ம் ஓ
பத்து நிமிஷம் சீத்தமிழுக்கு மாறிடுவா, சீத்தமிழுக்கு மாத்துவா, ஐம்பத்தி மூணு அமத்துவா, ஐம்பத்தி மூணு அமத்துவா.
அதான் அவ காத ம் ம் ம்
அவ பாப்பா அங்க ஐம்பத்தி மூணுக்கு வந்த அப்புறம் அங்க அப்படியே போவோம். அண்ணா, கார்த்திகை தீபம், சந்தியா ராகம், கெட்டி மேளம், நினைத்தேன் வந்தாய், எல்லா நாளும் பகல்லையும் போடுவான்.
இவ்வளோ நாள் அதையும் பார்த்தது நான் இன்றைக்கு அதான் அதான் நான் இன்றைக்கு பார்த்ததுக்கு இப்படி பார்த்தேன்.
இரவு பார்த்த கட்டத்தை இரவு போட்ட கட்டத்தை தான் பகல்ல போடுவான்.
அதான் அதையும் பாரு.
அந்த மனுஷன் இரவு பார்க்காத போய் பகல் பார்க்கும். நீங்க நீங்க பாக்குற நீங்க இல்ல, அப்புறம் என்ன போய் சொல்றீங்க?
ம் அதான்
ஏய் நான் கத்துவேன், நீங்க இப்ப வாங்க, நானே எங்க கோபுரம் உங்களுக்கு தெரியுதா? நீங்க என்னத்துக்கு எங்களை கொண்டு அவாட்ட வித்த நீங்க?
அவாட்ட சொல்லு.
நாங்க உங்களோட பிள்ளை இல்ல, அவாட பிள்ளை இல்லையே.
அதான் சும்மா சும்மா எங்களை பத்தி சும்மா சும்மா எங்களை பத்தி இல்லை மாட்டி வந்துட்டியா?
அவ அவன் பிள்ளை எப்படி ஒரு வார்த்தை பேரும் காய்ச்சிருக்கலாமோ?
ஐயா ஊருக்கு
நான்டே விரதம் இருக்க மாட்டேன், நான் நித்திரம் கொண்டுருவேன், நான்டே விரதம் இருக்க மாட்டேன். உங்க நீங்க சொன்னீங்க விரதம் இருக்க சொல்லி, நான்டே விரதம் இருக்க மாட்டேன்.
நான் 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 இருக்க மாட்டேன் நான் இருக்க மாட்டேன். வாங்க
நீங்க நீங்க என்னத்துக்கு அங்க வச்சு சொன்னீங்க? அப்ப நான் விரதம் இருக்க மாட்டேன்.
நானும் இருக்க மாட்டேன்.
உ- உங்களுக்காக எல்லாம் நாங்க விரதம் இருக்கணும் இல்ல. நான் நான் சிவன், நான் நான் கடவுளை நம்புறேன், நான் விரதம் இருப்பேன். உங்களுக்காக நான் உங்களுக்கு அப்புறம் நான் விரதம் இருப்பேன், நான் இருப்பேன்.
அதான். ம்.
நீங்க போங்க, உங்களோட வேலையை பாருங்க. போட்டு போறா போட்டு.
போறான். இந்த இதையும் போய் சொல்றாவோ தெரியல.
அதுதான் அப்படித்தான் எல்லாத்தையுமே மாலாக்காக்கு தான் சொல்லுவேன். நீ மாலாக்கா முடிஞ்சா அவங்களை விமலா காட்ட போவா. வேற ரெண்டு பேரும் தானே இவாடாக்கள்.
இந்த ஊருக்குள்ளேயே கொஞ்சம் சிசிடிவி.
எங்களை விட்டு என்ன நடக்குதோ எல்லாத்தையும் அங்க சொல்றது.
அதான் அந்த சி அதான் அந்த சிசிடிவி.
அதுகள் அதான் எங்களை காடைக்கிற நக்கலா ம் ம் சிரிக்கிறதுகள். இவதான் போய் இல்லாத கொள்ளால அண்டுவா போல.
அதான் சி ம் ம் முக்கால்வாசி வாதான்
போறா விட்டு போட்டு. இப்ப எப்படி வீர கோயிலுக்கு போய்கிட்டு வருவா.
போறான். ம் ம்.
டேய் ஐயோ விரதம் இருக்குண்டா, அப்படியே சும்மா பசி பசிக்குமாடா.
ஓ போகுமில்ல என்ன?
பன்னெண்டு மணியை தாண்டி எனக்கெல்லாம் பேய் பசி பசிக்கும்.
எனக்கும் தானே.
பேர்ஸை விட்டுட்டு தான் போவா.
ம் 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 ஓ
காசு எடுத்தாரேன் நைஸா போய் கடையில சிப்பிரிப்பி மிக்சர் உனக்கு என்ன வேணுமோ அதையும் வாங்க. ஒரு ஆயிரம் ரூபா காணுமா?
ம் வேண்டாம் என்ன?
சோடா வாங்கி வை.
ம்
சோடா சோடாவுக்கே போயிரும்டா ஐநூறுரூவா.
அதான் என்ன?
சோடா உண்டு சரி ஐநூறுரூவா முடிஞ்சிடும்.
ம் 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 ம்
ஒரு மிக்சர் நூறுரூவா, நூறுரூவா மிக்சர் உண்டு. பகோடா உண்டு நூறுரூவா. இந்த டிப்பிரிப்பி ஒன்று அந்த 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 அண்டைக்கு அந்த நட்சத்திரம் போட்டு அது உண்டு, அது நூறுரூவா ஒன்று மூன்று பாதி பாதி சாப்பிடுவோம்.
ம் ம்
நான் முந்நூறு ஐநூறு முந்நூறு முந்நூறு இருநூறுவாய்க்கு அந்த இது ஒன்று வந்திருக்குடா கச்சா அல்வா உண்டு, அது நூறுரூவா.
ஓ ஆ
அது உண்டு நானூறு. நூறுரூவாய்க்கு பவுக்கம் வாங்கிட்டு அவ தான் வாய்க்க போட்டு சப்பி கொண்டு நித்திர வரா.
ம் அவனுக்கு தெரிஞ்சில்ல
நைஸா நில்லு, நைஸா நான் எடுத்துட்டு வாங்க. நீ வாயை பொத்திக்கொண்டு இல்லை, நீ நீ காட்டி கொடுத்து நில்லு வா நில்லு வா.
தெரிஞ்சு
அப்பாட பேச பேர் குழந்தைகள் மங்க சிண்டர்லா சிண்டர்லா லேடிஸா வச்சிருக்கடா காசு செஞ்சுட்டு நிறைய காசு இருக்கு.
என்ன? ஐயோ
இந்தா நீ ஆயிரம் ரூபா கொண்டு கொண்டு வரியா?
ம்
ஆயிரம் ரூபாய்க்கு நான் சொன்ன எல்லாத்தையும் நைஸா வாங்கி கொண்டு வா.
ஓ சரி வாங்கி போட்டா
சரி போ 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 நீ போ நீ போ நீ போ. இல்லை ஞாபகம் தானே? சோடா மிக்சர் பகோடா
அங்க கடையில கடையில போயிட்டு அடிக்கணும் போ.
கண்டுபிடிச்சிரு மனசி. சோடா மிக்சர் பகோடா சிப்பிரிப்பி அந்த கச்சா அல்வா, அதுக்கு மிச்சம் என்ன பவுக்க பவுக்க.
ம் சரி போயிட்டு போட்டா.
ஓ எல்லாம் சாப்பிட்டு முடிஞ்சிடா, பசிக்குள்ள போகுதுடா.
அதான் எனக்கு நித்திர வருது,
இத்தனை அடே இந்த மாதிரி கோயிலுக்கு போன மாதிரி காணல. பதினோரு மணிடா. டேய்
எனக்கு நித்திர வருது.
டிவியை போட பாப்போம். டே டிவி விடு, ரிசீவர் வயரெல்லாம் காட்டி விட்டு போயிட்டாடா.
ஏ டிவி போட அங்க வர்றா என்ன செஞ்சு வச்சுக்கிறான்?
மனுஷன் பொருள் அந்த மனுஷன் நல்லா கிளியா கொடுத்துறாங்க.
ம் என்ன நித்திர வருது.
அடே நித்திர கூட கிளம்புடா, சிவன் ராத்திரிடா.
இந்த
உள்ள நித்திர இப்போ மூஞ்ச கழுவிட்டு வந்துரு போ, மூஞ்ச கழுவிட்டு வந்துரு போ.
நித்திர வருது.
அடே டே நித்திர கொள்ளாம இருந்தாலாமடா, நாங்க செய்த முற்பிறப்பில் செய்த பாவம் எல்லாமே போமாம்டா. டேய் கிளம்புடா, கிளம்பு கிளம்பு கிளம்பு.
என்ன நித்திர வருது?
தம்பி சும்மா ஏறா நித்திர உள்ள. டேய்
நித்திர வருது. நீ எல்லாம் என்ன என்ன சொல்லிட்டு
சும்மா மூஞ்சி.
என்ன நித்திர? ம் ம்.
சீ, அம்மாடா அம்மாடா.
என்னடி எங்கடி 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 அம்மா
அம்மா அந்த மாதிரி இருந்தா
லூசு நித்திர கொண்டு வந்து வந்த மாதிரி
A few moments later.
எழுப்படி ரெண்டு பேரும். Sivarathiri க்கு விரதம் இருக்க சொன்னா பேர் நித்திர வருது குறாட்டை விட்டு
அம்மாடி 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 அம்மாடி.
ஐயோ, நான் நித்திர இல்லைம்மா.
நான் நானும் கூட இல்லையம்மா,
சோத்து பண்டி.
ஆறு ஒண்ணு நித்திர என்ன தலை இருந்து நீங்க கையில நான் நித்திர கொள்ளையிலே அம்மா சொல்லடா.
நானும் கூட என்ன நான் கொள்ளலாமா? நான்
குளிச்சு தானே.
என்னட்ட போய் சொல்லாதீங்க சரியா?
நான் நித்திர கொள்ளலாமா? உண்மையான நித்திர கொள்ளலாமா?
நான் இப்ப அரை மணத்துல மட்டும் பாக்குறது இதுல நித்திர பண்டியல் கண்டதையும் தின்னுட்டு இந்த காசுக்கு காசையும் களவெடுத்து தின்னு போட்டு அடியே குண்டமா எழுப்படி கல்யாணத்தை கட்டணும் மடி கால காலத்துக்கு எழுப்படி எட்டை எழுப்பட சின்ராசு டேய் இங்க பாரு இங்க பாரு நாயால அப்பாய் இங்க வாங்க இங்க பாருங்க.
எனக்கு தெரியாது. நான் நித்திர நான் படுக்க நானே இருக்காது.
உதுகளை நம்பி விட்டுட்டு கோயிலுக்கு போனோம் பாரு. உதுகளுக்கு Sivarathiri இல்ல ஒரு ராத்திரியும் இல்ல. அறிவு கட்ட நாயன்.